ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு நம்ம ஜப்பார் பாய் அண்ணன் சொல்லாத செய்முறை பார்ட் டூன்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயம் இருக்குது. இந்த மாதிரி உதிரியாக லென்த்தியாக பாஸ்மதி அரிசியில் வடி பிரியாணி கேஸ் அடுப்பில் நல்ல ஒரு விளக்கம், தெளிவான செய்முறை ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுன்ற பெரியோர்களின் எடுத்துக்காட்டு தான் சொல்ல வரேன். ஜபார் பாய் அண்ணன் அவரோட சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தருக்கு பண்ருட்டியில் வந்து கடை திறந்தார். அந்த கடை ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துலேயே மூடிட்டாங்க. அது எதனால் ஏன் என்றதும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். என்ன நீங்கள் திட்டுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முழுவதும் பார்த்து தவறு இருந்தால் மட்டும் திட்டுங்க, நான் ஏற்றுக்கிறேன். அதே போல் இந்த வீடியோவில் பிரியாணியில் சுவை, அந்த அதிக சுவை எங்கிருந்து கிடைக்குது, எதனால் கிடைக்குது அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் அந்த செய்முறையும் உங்களுக்கு இதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுவதும் கண்டிப்பாக பாருங்கள். பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு பூண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பூண்டு தோலை உரிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதிக மனம் கிடைக்கும், தீச்சல் பிடிக்காது, சீக்கிரம் செரிமானமாகும். கறி கறி எந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு கறி எடுத்துக்கணும், இல்லை கூடுதலாக எடுத்துக்கலாம். முன்னாடி கறியை இந்த மாதிரி தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரியாணியில் சீக்கிரமாக கறி உடையாது. அது இல்லாமல் கறியில் ஒரு தனித்துவமான ஒரு உப்பு காரம் புளிப்பு டேஸ்ட்டு கிடைக்கும். நிறைய நபருக்கு சிக்கன் கறியில் தான் நிறைய டவுட் வரும். அதாவது கறி எப்படி பிரியாணியில் ஜூஸியாக இருக்குது, சாஃப்டாக இருக்குன்னு நல்லா புரிஞ்சுக்கிங்க. கறி ஒரு நீர் பொருள். அந்த நீர் அதிகம் வடியாமல் இருக்கணும். கை மேலே கறியை எடுத்துகிட்டு வந்து சமைக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தயிர், எலுமிச்சை சாறு போட்டு பிசைஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரப்பதத்திலே நீர் மாதிரியே இருக்கும். அப்புறம் பாஸ்மதி அரிசி யூனிட்டி பிராண்டு. இந்த அரிசியை அளக்க தேவையில்லை, ஏன்னா வடி பிரியாணிக்கு லிட்ரு கணக்கில் தான் தண்ணி ஊற்ற போகிறோம். அரிசியை எல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா அலசி ஊற வச்சிடணும். அரிசி ஊறின பிறகு பிசையக்கூடாது, முன்னாடியே பிசைஞ்சு நல்லா வடிகட்டி மூணாவது தண்ணியில் ஊற வச்சிருங்க. இந்த வடி பிரியாணியின் உதிரியான தன்மையே வந்து அந்த அரிசியில் இருக்கிற குழகுழப்பை நம்ம எடுக்கிறது தான். இன்னும் வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். இப்போது ரெண்டு வட்டை வச்சாச்சு, ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்கேன். சூப்பராக சொல்லித்தரேன், வீடியோவை அப்படியே பாருங்கள். இப்போது ஒரு வட்டாவில் நான் ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி, பத்து கிலோ அரிசிக்கு முப்பது லிட்டர் தண்ணி. இந்த ஒரு வாளி ஏழரை லிட்டர் வந்துச்சு. மொத்தம் நாலு வாளி தண்ணி ஊற்றிட்டேன். இது கூட நம்ம பத்து கிலோ செய்யறதுக்கு தேவையான பட்டை கிராம் ஏலக்காய் அளவில் ஒரு கைப்பிடி அந்த தண்ணியில் சேர்த்துக்கிட்டேன். அந்த தண்ணி கூட பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா சேர்த்து இது கூடவே கொஞ்சமாக புதினா மல்லித்தழை ஒரு கைப்பிடி. இப்போது இந்த தண்ணிக்கு உப்பு நல்லா புரிஞ்சுக்கிங்க. மசாலாவுக்கு தனியாக உப்பு, தண்ணிக்கு தனியாக உப்பு. நான் ஒரு கைப்பிடி காட்டுறேன் பார்த்தீங்களா, அது நாற்பது கிராமு ஒரு கைப்பிடி. பத்து கிலோ அரிசிக்கு பத்து கைப்பிடி உப்பு சேர்த்துட்டேன். மொத்தம் நானூறு கிராம் உப்பு போட்டிருக்கேன். பக்கத்தில் நம்ம பத்து கிலோ அரிசி பன்னெண்டு கிலோ சிக்கன் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ அளவில் வட்டா எடுத்தாச்சு. இந்த வட்டாவில் ரெண்டு லிட்டர் எண்ணெய், அதாவது ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் எண்ணெய், அஞ்சு கிலோவுக்கு ஒரு லிட்டர், பத்து கிலோவுக்கு ரெண்டு லிட்டர் எண்ணெய் சேர்த்துட்டேன். இது கூட நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஆனால் நம்ம ஜபார் பாய் அண்ணன் நெய் சேர்க்கணும் அவசியம் கிடையாதுன்னு தான் சொன்னாரே தவிர நெய் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லலை. நீங்கள் திண்டுக்கல் பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணி இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்க நெய்யிலே தான் சமைப்பாங்க. பிரியாணிக்கு நெய் கூடுதலாக இல்லாமல் குறைவாக சேர்த்துக்கிட்டால் கூடுதலான ஒரு மனம், நமக்கு சாப்பிட ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். இதுக்கு தேவையான பட்டைகிராம் ஏலக்காய் சேர்த்து, அது கூட பச்சை மிளகாய் சேர்த்து, இது கூட நம்ம வெட்டி வச்சிருந்த வெங்காயம் வெங்காயம் ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம், பத்து கிலோவுக்கு நாலு கிலோ வெங்காயம் கண்டிப்பாக பாஸ்மதி அரிசிக்கு வடி பிரியாணிக்கு நீங்கள் சேர்க்கணும். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறம்னா பகோடா மாதிரி பவுடராக்கக்கூடாது, உங்களுக்கு மசாலா குறைஞ்சி சுவை குறைஞ்சிடும். இது கூட சின்ன வெங்காயம் அரை கிலோ நான் முழுசாக சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அது நம்ம வெங்காயத்துக்குடைய வதக்கி கடைசி வரைக்கும் வதங்கும் போது மசிஞ்ச மாதிரி திரி திரியாக இருக்கும். பிரியாணி கூட சாப்பிட நல்லா இருந்துச்சு. நீங்கள் சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் இந்த பல்லாரி வெங்காயம் வதங்கும் போது சேர்த்துக்காதீங்க. அந்த தக்காளி கூட சேர்க்கும் போது அதோடைய வாசனை அதிகமாக கிடைக்கும், உங்களுக்கு அடி பிடிக்காது. ஏன் சேனல் வீடியோ போய் பாருங்கள், இன்னும் தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வெங்காயம் வதங்கும் போதே அந்த மல்லி புதினா தழை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து வதக்கும் போது நல்லா மசிஞ்சு குழஞ்சி அதோட ஃப்ளேவர் நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ தான் நம்ம ஜபார் பாய் அண்ணன் சொல்லாத செய்முறைன்னு சொல்ல வரேன், நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதாவது இங்கே பத்து கிலோ அரிசிக்கு பன்னெண்டு கிலோ கறி சேர்த்துருக்கேன். அப்போது இங்கே ஒரு கிலோ பூண்டு, ஒரு கிலோ இஞ்சி நான் சேர்த்துக்கிறேன். ஆனால் ஜபார் பாய் அண்ணன் இஞ்சி அதிகமாக சேர்த்துப்பார். இஞ்சி அதிகமாக சேர்க்கலாம். நீங்கள் அரிசி கூட கூடுதலான கறி சேர்க்கும் போது இஞ்சி அதிகமாக சேர்த்தீங்கன்னா நல்ல வாசனை, நல்ல சுவை கிடைக்கும். ஆனால் நிறைய நபர் முக்கியமாக இந்த கிராமத்து சைடில் பத்து கிலோ அரிசிக்கு எட்டு கிலோ கறி போதும், ஆறு கிலோ கறி போதும் அப்படின்னு சேர்க்கும் போது நீங்கள் இஞ்சியை அதிகமாக சேர்த்தீங்கன்னா கசப்பு வரும், உங்களுக்கு வாசனை வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் தெளிவாக திரும்பவும் இப்போ போயிட்டு ஜபார் பாய் அண்ணன் வீடியோ பாருங்கள்.
இருபது கிலோ அரிசினா முப்பது கிலோ கறி, இருபத்தஞ்சி கிலோ கறி சேர்ப்பார். அதாவது ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்னே கால் கணக்கு கறி சேர்ப்பாங்க. கறி அதிகமாக சேர்க்கும் போது தான் தயிர், காரம், இஞ்சி அதிகமாக சேர்த்துக்கணும். அதே கறி குறைவாக சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த மூன்றும் குறைச்சி சேர்த்துக்கணும். இங்கே அரை லிட்டர் தயிர் நான் கறி கூட சேர்த்து ஊற வச்சுட்டேன். இப்போது இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து இது கூட ஒரு லிட்டர் தயிர் ஊற்றிருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இந்த தக்காளியை சேர்த்துக்கணும். நான் எப்போவுமே சொல்வேன், தக்காளி சேர்த்த உடனே தனி மிளகாய் தூள் சேர்த்துப்பேன். ஏன்னா இது வரைக்குமே இங்கே எண்ணெய் தான் இருக்குது. நீங்கள் இங்கே தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது அந்த எண்ணெயில் உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். நீங்கள் ஜப்பார் பாய் அண்ணன் வெங்காயம் வதங்கும் போது, அதாவது பொன்னிறமாக வந்த உடனே மிளகாய் தூளை சேர்த்து உடனே இஞ்சி பூண்டு சாதம் சேர்த்துப்பார். அதை தெளிவாக பாருங்கள். ஆனால் வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் வெங்காயம் போட்ட உடனே தனி மிளகாய் தூளை போட்டாடுறீங்க. அப்போ என்ன பண்ணும், வெங்காயம் வதங்க வதங்க அந்த தனி மிளகாய் தூள் அதிகமாக வதங்கி கருகுன மாதிரி கருப்பாகும், பிரியாணி கலர் மாறும். கொஞ்ச நேரம் வதக்காமல் விட்டிங்கன்னா அடியில் தீச்சல் பிடிச்ச மாதிரி இருக்கும். முக்கியமாக அதிக அளவில் பிரியாணி செய்யும் போது இந்த மாற்றங்கள் இருக்கும் தான் நான் சொல்ல வந்திருக்கேன். கண்டிப்பாக நான் சொல்கிறதுக்கு அப்புறம் நீங்கள் வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு அந்த மாற்றம் இல்லைன்னா நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள். இப்போது இந்த மசாலாவில் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி தக்காளி சேர்த்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இது கூட எலுமிச்சை சாறு சேர்த்து அதுக்கப்புறம் மசாலாவுக்கு தனியாக தண்ணி, அதாவது ஒரு கிலோ அரிசிக்கு எழுநூறு கிராம் அளவுக்கு தண்ணி, அப்போனா ஏழு லிட்டர் தண்ணி. அந்த நமக்கு ஏழரை லிட்டர் வாளி தண்ணி வந்துச்சுல, அதில் அரை லிட்டர் அளவு குறைச்சி கரெக்டாக ஒரு வாளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த பக்கம் மசாலா கொதிச்சுக்கிட்டே இருக்குது, இந்த பக்கம் தண்ணி கொதி வந்துடுச்சு. நம்ம தண்ணி கொதி வந்த உடனே இதில் அரிசியை சேர்த்துக்கிறோம். மசாலாவை கொஞ்சம் அனல் கம்மிப்படுத்தி நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வடி பிரியாணி செய்யும் போது சிக்கன் சேர்க்குற அந்த டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் முன்னாடியே சேர்த்து நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா அடியில் தம்மாகி குழஞ்சி போயிடும், உங்களுக்கு பீஸே கிடைக்காது. அப்போது மசாலாவை தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த அரோமா வாசனை அவ்வளோ சூப்பராக வெளில வரும். அப்போது நீங்கள் அந்த அரிசி தண்ணியில் அரிசியை சேர்த்து கொஞ்சம் கொதி வந்த உடனே கறியை நீங்கள் இந்த மசாலா தண்ணியில் சேர்த்துக்கணும். வடி பிரியாணியில் இந்த இடம்லாம் ரொம்ப முக்கியம். அதாவது அந்த கறி சேர்க்கணும் இடம். இதே மட்டன், இதே மாட்டுக்கறியாக இருந்தால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. மசாலா கூட சேர்த்து அது மானு கொதிச்சிக்கினே கிடக்கலாம். ஏன்னா நமக்கு எந்த அளவுக்கு ஆட்டுக்கறி கொதித்து வேகுதோ அந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக பொச பொசப்பாக கிடைக்கும். சிக்கன் உடனே வெந்துடும். இங்கே நல்ல கலர்ஃபுல்லாக பிரியாணி வேணும்னு சொன்னாங்க. அதனால் நான் கேசரி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். ஃபுட் கலர் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. அதாவது இடம் பொறுத்து இருக்குது. நான் கிராமத்தில் செய்யும் போது அவங்க கண் பார்வைக்கு பிரியாணி நல்லா கலராக இருந்தால் தான் அவங்களுக்கு சாப்பிட்ற இன்ட்ரெஸ்டே அதிகமாகும். இப்போது தண்ணியில் உப்பு காரம் செக் பண்ணுறேன். நீங்கள் தண்ணியில் தனியாக செக் பண்ணணும், மசாலா தண்ணியில் தனியாக செக் பண்ணணும். அந்த உப்பு ஒரு துடிப்பு அப்படியே லேசாக அப்படியே ஃபீல் பண்ணணும். கரிப்பாக இருக்குது, லேசாக உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் அந்த மாதிரி பதத்தில் வைக்கும் போது தான் இந்த சாதத்தை வடித்து மசாலா கூட கொட்டும் போது நமக்கு சரியான அளவுக்கு அந்த உப்பு பதம் கிடைக்கும். அதே போல் இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணியிலும் உப்புலேயும் நமக்கு தண்ணியில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். மசாலாவில் உப் காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, காரம் சேர்த்துக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வடி பிரியாணி செய்யும் போது அரிசிக்கு சமமாக கறி சேர்க்கும் போது, கூடுதலாக கறி சேர்க்கும் போது பத்து கிலோவுக்கு நூறு கிராம் தனி மிளகாய்த்தூள் தேவைப்படும். ஜபார் பாய் அண்ணன் வீடியோ கடைசியாக ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். நீடு பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி கிலோ புல்லட் அரிசியில் முப்பத்தஞ்சு கிலோ மட்டன் போட்டு செஞ்சு கொடுத்துருப்பாரு. அந்த இருபத்தஞ்சி கிலோ அரிசியும் முப்பத்தஞ்சு கிலோ மட்டனும் செய்கிற எஸ்டிமேட் செலவு மட்டுமே நாற்பதாயிரத்துக்கிட்ட வரும். இந்த காசை ஒரு ஆசிரமத்துக்கு ஒரு வேளை சாப்பாடாக ஒரு வருஷத்துக்கு கொடுக்கலாம். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த அரிசிக்கு கூடுதலான கறி சேர்க்கும் போது மட்டும்தான் பிரியாணியுடைய அதிக சுவை கிடைக்குது. அந்த கறியோட சாரம், அந்த கறியோட எசன்ஸ் இதெல்லாம் இறங்கி தான் நமக்கு அதிக பயங்கரமான அந்த சுவை பிரியாணியில் கிடைக்குதுன்னு நான் சொல்ல வரேன். அது இல்லாமல் பிரியாணி ரக அரிசி, அதாவது குவாலிட்டியான அரிசி, அதி விலை உயர்ந்த அரிசியில் கூடுதலாகவோ சமமாகவோ கறி சேர்த்து செய்தால் மட்டும்தான் பிரியாணி நல்லாயிருக்கும். நம்ம பண்ருட்டியில் ஜபார்பாய் வந்து திறந்தார்ல ஒரு கடை, அந்த கடையில் நாளடைவில் ஏன்னா ஒரு நல்ல குவாலிட்டி அதி விலை உயர்ந்த அரிசியில் சமமாகவோ கூடுதலாகவோ கறி சேர்த்து செய்தால் இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபாய் கீழே ஒரு பிரியாணி கொடுக்க முடியாது. ஆனால் பண்ருட்டிலாம் டவுன் ஏரியா மாதிரி இங்கே நூறுரூவா தான் பிரியாணி. அப்போது இவ்வளோ காஸ்ட்டு, இவ்வளோ கறி, இவ்வளோ குவாலிட்டி அரிசி போட்டு நம்மளால் அந்த கடையை ரன் பண்ண முடியாது. இப்போது வீடியோ பார்க்கலாம், இன்னும் முழு விவரம் வீடியோவில் சொல்கிறேன். இங்கே அரிசி ரொம்ப அனல் அதிகமாக வைக்காமல் பபுள்ஸ் மாதிரி கொதித்து வேக வைக்கணும். இந்த பக்கம் மசாலா அதிகமாக கொதிக்காமல் பபுள்ஸ் மாதிரி கொதிக்கணும். நீங்கள் வீடியோவில் தெளிவாக பார்க்குறீங்க. அப்புறம் இதை வடிகட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் வீடியோ எடுக்க முடியல. அதாவது நீங்கள் இந்த வடிக்கிற தண்ணி கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணணும். குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு லிட்டர் அளவுக்கு நீங்கள் முன்னாடி எடுத்து வச்சிடலாம். இல்லை ஒரு வட்டா வச்சு வடிக்கூட வச்சு அதுலேயும் வடிகட்டலாம். அந்த அரிசி வேகிற பதம் அப்படியே அழுத்தனா அழுத்தணும், ஆனால் அரிசி வேகக்கூடாது, உடையணும். ரெண்டு மூணாக உடைஞ்சா அந்த பதத்தில் எடுத்து அப்படியே வடிகட்டி நம்ம மசாலா சுட சுட கொதிச்சிக்கிட்டே இருக்குல்ல, அந்த சூட்டிலே அரிசி வடித்த உடனே நீங்கள் நடுவில் கொட்டினா தான் அந்த மசாலா ஒதுங்காமல் பீஸெல்லாம் மேலே வராமல் நமக்கு சாதத்தம் நடுவில் கொட்டி அப்படியே இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறும் போது கீழே இருக்கிற அந்த ஆயிலு, அந்த தண்ணி இதெல்லாம் அரிசிக்கு சரியாக அப்படியே வந்து நிற்கும். நமக்கு கொஞ்ச நேரம் அந்த கறி கூட கொதிச்சுனே இருந்துச்சுல, அதில் சில டைமில் தண்ணி லேசாக சுண்டி போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா மட்டும்தான் அந்த வடித்த தண்ணி கண்டிப்பாக புரிஞ்சுக்கிங்க. மேலே தண்ணி ஊற்றுறீங்கன்னா நம்ம ஒலையில் நம்ம அரிசியை வடிகட்ட தண்ணீரை தான் எடுத்து இதில் சேர்க்கணும். ஏன்னா அது நல்லா ஹீட்டாக இருக்கும், அதில் தான் உப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அந்த அரிசி இன்னும் நல்ல பதமாக தெரியணும்னா என் சேனல் வீடியோ பாருங்கள். என் வடி பிரியாணியில் சூப்பராக உங்களுக்கு தெளிவாலாம் எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் ஒரே இடத்துல கேமரா வச்சு எடுக்கிறதுனால நான் உங்களுக்கு ஃபோக்கஸாக காமிக்க முடியல. இங்கே டபுள் கலராக வேணும்னு சொன்னாங்க. கொஞ்சமாக லெமன் கலரில் தண்ணியில் கலந்து கடைசியாக இந்த மாதிரி அப்படியே திட்டு திட்டு அங்கங்கே தூவி விட்டுட்டு கொஞ்சமாக புதினா மல்லித்தழையை மேலே தூவி கொஞ்சமாக நெய்யை மேலே தெளித்து விட்டு அப்படியே தட்டு போட்டு மூடி தம் போடணும். ஆனால் இங்கே நம்ம கேஸ் அடுப்பில் செய்கிறோம், நீர் அதிகமாக இழுக்காது, சரியான உபிரி கிடைக்காது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வடித்த அந்த தண்ணியோட வெயிட் எடுத்து மேலே வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஆவி வந்த உடனே கொஞ்சமாக விறகை எரிய வச்சு மேலே நம்ம எப்பவும் போல் விறகடுப்பு மாதிரி தம் போட்டால் அந்த நீரெல்லாம் இழுத்து திரும்பவும் நமக்கு நல்ல ஒரு உதிரியாக அந்த அரிசி லென்த்தியாக கிடைக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர், உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கடைசியாக என்ன சொல்ல வரேன்னா, கறி எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தயிர், தனி மிளகாய் தூள், இஞ்சி சேர்த்துக்குங்க. கறி குறைவாக செஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக இஞ்சியை சமமாகவோ கூடுதலாகவோ சேர்க்கக்கூடாது. அதே போல் கிராமத்து சைடில், டவுன் சைடில் இந்த மாதிரி நீங்கள் பெரிய பெரிய ஜாம்பவான் பிரியாணி செய்யணும்னு சொல்லிட்டு கடையை திறந்து அதிக விலை அரிசி, கறி அதிகமாக சேர்த்து நீங்கள் குறைவான விலை கொடுத்தால் உங்களுக்கு லாபம் கிடைக்காது, அதிகமாக பிரியாணியும் ரன்னிங் ஆகாது. அதனால் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியான அரிசி, கறி, சுவையை சேர்த்து நல்ல வியாபாரம் பண்ணி வாழ்க்கையில் நல்ல ஒரு இடத்துக்கு வாங்க. என் வீடியோ வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான். என் உழைப்பு, என் ஆர்வம் எல்லாம் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. ஏன்னா இந்த வீடியோ எடுப்பது நான் ஒருவனே, இந்த வீடியோ எடிட் பண்ணுவது நான் ஒருவனே, இந்த உங்களுக்காக நான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பேசுவதும் உங்களுக்காக தான். யூடியூப் சேனலில் லட்சக்கணக்கான வீடியோ இருக்குது. யார் எப்படி சொல்லி கொடுத்தாலும் பிரியாணி அனுபவமும் செய்முறையும் நீங்கள் எந்த அளவுக்கு செஞ்சு அதை தவற உணர்ந்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் இதை தெளிவாகவும் முழுமையாகவும் புரிஞ்சு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த அளவும் செய்முறையும் விட இந்த ஃபிசிக்கலான வேலையினால் தான் அதிக முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும் நான் சொல்ல வந்திருக்கேன். இதுதான் என் கண்டென்ட்டு.
புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். இன்னும் தெளிவாக, விளக்கமாக, சூப்பராக ஃபிசிக்கலான வேலைகளை நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்வது மூலமாகவும் அவங்களுக்கு ஒரு உதவி, அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். கண்டிப்பாக என் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.